அனைவருக்கும் வணக்கம் தனுசு ராசி நண்பர்களே. இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு 140 நாட்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவை வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து நம்மளுடைய தனுசு ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே தனுசு ராசி அப்படின்றது வந்து காலபுருஷ தத்துவப்படி 9வது ராசியாக வருவீங்க. மேலும் உபய ராசிகளில் ஒரு ராசி நம்மளுடைய தனுசு ராசிங்க மற்றும் நெருப்பு தத்துவ ராசி நம்மளுடைய தனுசு ராசிங்க. மேலும் தனுசு ராசி கூட எப்பவுமே வந்து நிரந்தரமாக 3 நட்சத்திர நண்பர்கள் கொண்ட 9 பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க. மூலம் 1 முதல் 4 பாதங்கள் மற்றும் பூராடம் 1 முதல் 4 பாதங்கள், மேலும் உத்திராடம் முதல் பாதம் மட்டும்ங்க. நம்மளுடைய தனுசு ராசியோட அதிபதி யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஞானத்தின் காரகன், கல்வியின் காரகன், குடும்பத்தின் காரகன், பிள்ளைகளின் காரகன், தொழில் காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் தாங்க. இந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு ராசிநாதனாக இருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால நீங்கள் வேண்டி வணங்கக்கூடிய கடவுள் வந்து தட்சிணாமூர்த்தி கடவுளுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கடவுள் கோயிலுக்கோ அல்லது தட்சிணாமூர்த்தி கோவில் இல்லை அப்படின்னா உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயிலுக்கு ரெகுலராக போயிட்டு எதனா ஒரு வேலையில் காலையிலோ அல்லது மாலையிலோ கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. எதற்காக இதை சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ உங்களுக்கே தெரியாமல் உங்களுக்கு எதனா ஒரு சில சின்ன தவறான கெடுபலன்கள் நடக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னாலும் அந்த சுச்சுவேஷன் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போது நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு ஏற்கனவே வந்து கடந்த டிசம்பர் மாதம் இறுதியோட வந்து மொத்தமாக திருக்கணித பஞ்சாங்க முறை மற்றும் வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி உங்களுக்கு ஏழரை சனி காலம் டோட்டலாகவே முடிஞ்சிடுச்சுங்க. ஆனாலும் இப்போ உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் ஜூன் 29 2024 அன்னையிலிருந்து நவம்பர் 15 2024 எக்ஸாக்டாக சொல்லணும்னா 140 நாட்களுக்கு சனீஸ்வரர் வந்து வக்ரகதிக்கு போக போறார். இப்போ இதனால நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்கலாங்க. எப்பவுமே வந்து ஒரு நல்ல சுகத்துவம் வாய்ந்த கிரகம் வந்து வக்ரகதிக்கு போனாங்க அப்படின்னா நமக்கு நடக்க வேண்டிய நல்ல பலன்கள் கண்டிப்பாக தடைப்படுங்க. அதே சமயம் ஒரு பாவ கிரகம் வந்து அவங்க இருக்கின்ற இடத்துல வந்து வக்ரகதிக்கு போனாங்க அப்படின்னா நம்ம எதிர்பார்த்ததோட நமக்கு சிறந்த நல்ல பலன்கள் கிடைக்கும். இப்போ இதனால் வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னதான் ஏழரை சனி காலம் முடிஞ்சாலும் கூட ஒரு சில நண்பர்கள் தனுசு ராசி நண்பர்கள் நம்ம கிட்ட சொல்கிற விஷயங்கள் என்ன அப்படின்னா, சார் எங்களுக்கு என்னதான் இது பண்ணாலும் பிரச்சனைகள் இன்னும் அதிகமாக தான் வந்துகிட்டு இருக்கு, இதுக்கு ஒரு முடிவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கக்கூடிய இது ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லிட்டே சொல்லாங்க.
நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமும் உங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு இருக்கின்ற குறைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இப்போது சனீஸ்வரர் வந்து வக்ரகதிக்கு போகிறாருங்க. இதன் மூலமாக உங்களுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்சமயம் நீங்கள் என்னதான் ஏழரை சனியை விட்டு விலகி வந்தாலும் கூட விட்ட குறை தொட்ட குறைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதனால் வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் அல்லது உறவினர்களுக்கோ அவங்க கேட்ட தக்க சமயத்தில் பண உதவி செஞ்சிருந்திருப்பீங்க. ஆனால் நீங்கள் போயிட்டு அந்த பணத்தை கேட்கும்போது அவங்க வந்து ஏதோ ஒரு காரணம் சொல்லி உங்களுக்கு அந்த பணத்தை வந்து திருப்பி தராமல் இழுபறியாக போயிட்டு இருந்திருக்கலாங்க. இப்போது நீங்கள் இந்த ஜூன் 29, 2024 வக்ர சனி பயிற்சிக்கு பிறகு அவங்க கிட்ட எப்பவும் கேட்குற மாதிரி சாஃப்டாகவே கேட்டு பாருங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் கொடுத்த பணம் உங்களுக்கு திருப்பி கிடைப்பதில் 100க்கு 100% வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் தான் வந்து இந்த வக்ர சனி பயிற்சி காலம் நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்குங்க. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து நீண்ட காலமாக இழுப்பறியாக போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு ஒரு கோர்ட் கேஸோ அல்லது வேற எதனா விஷயங்கள் வந்து ரொம்ப நாளாக இழுப்பறியாக போயிட்டு இருக்கு அப்படின்னாலும் அந்த மாதிரி வந்து இழுப்பறியாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே வந்து உங்களுக்கு இப்போ நல்லபடியாக சாதகமாக வருவதற்கும் இந்த சனி வக்ர பயிற்சி காலம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான காலகட்டமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து நல்ல சுய தொழில் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களுடைய தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வருமானம் கிடைக்காத ஒரு சுச்சுவேஷன் கூட உங்களுக்கு வந்து ஏற்பட்டு இருந்திருக்கலாங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்கள் விடாமுயற்சியாக உங்களுடைய தொழிலை கண்டினியூ பண்ணுங்கள். 100% வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றவனுமா உங்களுடைய தொழிலில் வந்து நல்ல லாபம் கிடைக்குங்க. பண வரவு நல்லபடியாக அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் தான் வந்து இந்த வக்ர சனி பயிற்சி காலம் நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்குங்க. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு நீங்கள் புதிதாக எதனா முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் தடை ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் அந்த தடை வந்து ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக தான் வந்து இந்த பதிவோட ஆரம்பத்திலே சொல்லியிருந்தோம், கடவுள் வழிபாடு கண்டிப்பாக பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து திருத்தலங்களுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் எந்த ஒரு நல்ல முயற்சி கையில் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்த்ததோட உங்களுக்கு வந்து வெற்றி ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் கிடைப்பதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல அற்புதமான காலகட்டமாக நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் இது நாள் வரைக்கும் கொஞ்சம் வந்து சோர்வு தன்மையாக இருந்திருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ உங்களுடைய உடல்நிலை வந்து நல்லபடியாக சுறுசுறுப்பாக இருந்து நீங்கள் நீண்ட காலமாக பெண்டிங் வச்சுட்டு இருந்த ஒரு சில ஒர்க் வந்து இப்போ நீங்கள் ரொம்பவே சீக்கிரமாக முடிப்பதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் 140 நாட்களுமே உங்களுக்கு ஒரு அற்புதமான நாட்களாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் காதல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக உங்களுடைய லவர் கிட்ட அமைதியாக பேசுகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து தேவையற்ற பிரிவினைகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து இரவு நேரங்களில் உங்களுடைய ஓன் பைக்லேயோ அல்லது கார்லேயோ ட்ராவல் பண்ணுவதற்கு சுச்சுவேஷன் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய ஓன் வெஹிக்கிள்ஸில் இரவு நேரங்களில் வந்து பிரயாணம் பண்ணும்போது கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கீங்களோ அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற விபத்துகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த காலமாக நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் வந்து உங்களுடைய உடல் நலத்திலே கொஞ்சம் அக்கறை எடுத்துக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கீங்க. ஒரு சில நண்பர்களுக்கு வந்து இப்போது வயிறு சம்மந்தப்பட்ட அஜீரண கோளாறுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் வந்து உணவில் வந்து எந்த அளவுக்கு வந்து நீங்கள் கட்டுப்பாடோடு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற இன்னல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த காலகட்டமாக நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ராகு வந்து தற்சமயம் உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. இந்த வக்ர சனி பயிற்சி காலம் முழுவதுமே 140 நாட்களுமே வந்து ராகு வந்து இந்த இடத்துல தாங்க இருப்பார். அதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்தில் அவ்வப்போது அவங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய தாய்மார்களுடைய உடல் நலத்தில் வந்து அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு தேவையற்ற மருத்துவ செலவுகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான காலகட்டமாக நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களின் தாய்மார்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி வந்து புதிதாக ஒரு வாகனம் வாங்கணும், அதாவது ஒரு காரோ அல்லது பைக்கோ வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக வந்து ஒரு பைக்கோ அல்லது காரோ வாங்குவதற்கும் இந்த காலகட்டம் வக்ர சனி பயிற்சி காலகட்டம் உங்களுக்கு அற்புதமாக கணிந்து வரக்கூடிய நல்ல காலகட்டமாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி வந்து ஒரு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நீங்கள் வந்து ஆரம்பிச்சிருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களால் வந்து வீடு கட்டுமான பணி முடிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டு இருந்திருக்கலாங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போது நீங்கள் வந்து பேங்க்கில் ஒரு லோனுக்காக ட்ரை பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக கிடைக்குங்க. அதே சமயம் பேங்க்கில் லோனுக்காக ட்ரை பண்ணாமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயோ அல்லது வந்து உங்களுடைய உறவினர்கள் கிட்டேயோ நீங்கள் வந்து பண உதவிக்காக எதிர்பார்க்குறீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா உங்களுக்கு தகுந்த மாதிரி நிச்சயமாக பண உதவி கிடைச்சிட்டு நீங்கள் வீடு கட்டுமானம் பண்ணி ஆரம்பிப்பதற்கோ அல்லது ஆல்ரெடி நீங்கள் வந்து கட்டியிருக்கக்கூடிய வீடை வந்து நல்லபடியாக வந்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு உங்களுடைய கிரகப்பிரவேச ஃபங்க்ஷனுக்கு உங்களுடைய உற்றார் மற்றும் உறவினர்கள் அனைவருமே அழைப்பதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு அற்புதமான உன்னதமான கனிந்து வரக்கூடிய காலமாக நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து நீங்கள் படிக்கின்ற மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுடைய படிப்பை பொறுத்த வரைக்கும் அவ்வப்போது சிறிதளவில் கொஞ்சம் மந்தத்தன்மை காண்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க.
நீங்கள் எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் படிக்கின்ற விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய மனதில் நின்றுட்டு நீங்கள் ஃப்யூச்சரில் எதிர்கொள்ள இருக்கும் எக்ஸாம்ஸில் நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல அற்புதமான கணித வரக்கூடிய காலமாக நம்மளுடைய மாணவ செல்வங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து திருமண வயது தாண்டிட்டீங்க, எங்களுக்கு இன்னும் கூட திருமணமே கை கொடுலங்க, எங்களுக்கு திருமணம் கை கொடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மனக்கவலையோடு இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களும் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய சொந்தத்திலே ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் உங்களுக்கு அற்புதமாக நல்ல கணிந்து வரக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு வந்து உங்களுக்கு செவ்வாய் தோஷமோ அல்லது காலசர்ப்ப தோஷமோ இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா இந்த தோஷங்களுக்கு தகுந்த மாதிரி பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே இந்த வக்ர சனி பயிற்சி காலம் முடிவதற்குள்ள 100% உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் நிச்சயமாக அமைவதற்கும் 100க்கு 100% வாய்ப்புகள் வந்து அதிகரிக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் வந்து ஃபாரின் போயிட்டு ஒரு ஜாப் பண்ணணும் அல்லது வந்து ஃபாரினில் போயிட்டு செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களுக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனுமா வந்து நீங்கள் ஃபாரின் போயிட்டு ஜாப் செய்வதோ அல்லது ஃபாரினுக்கு போயிட்டு செட்டில் ஆவதற்கும் இந்த 140 நாட்கள் வந்து ஒரு அற்புதமான நல்ல நாட்களாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அது மட்டுமல்லாது ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போது நீங்கள் வந்து நீண்ட காலமாக வந்து ஒரு அரசாங்க உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிட்டு நீங்கள் எக்ஸாம் எழுதிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு அரசாங்க உத்தியோகம் வந்து இது நாள் வரைக்கும் கிடைக்காத ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி விடாமல் முயற்சி பண்ணுறீங்களோ 100க்கு 100% நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல அரசாங்க உத்தியோகம் நிச்சயமாக சாத்தியமாக கிடைப்பதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த காலகட்டமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து ஒரு சில நண்பர்களுக்கு வந்து உங்களுடைய உடன்பிறப்புகளுடையோ அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையுடனோ பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலோ அல்லது இப்போ ஒரு சிலர் வந்து உடன்பிறப்புகளோட ஐயா ஏற்பட்டிருக்கக்கூடிய சொத்து சம்பந்தமான விஷயமா நீங்கள் கோர்ட் கேஸ்ன்னு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலோ அல்லது ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையை வந்து பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. இப்போ நீங்கள் வந்து கோர்ட் கேஸ்ன்னு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற பிரச்சனைகள் வந்து ஒரு நல்ல தீர்வு கிடைச்சிட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து உங்களுடைய லைஃப் பார்ட்னர் கூட மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் மற்றும் உங்களுடைய மூத்த மற்றும் இளைய சகோதர சகோதரிகள்கிட்ட எதனா சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னாலும் அந்த பிரச்சனைகள் நல்லபடியாக உங்களுக்கு தகுந்த மாதிரி சாதகமாக முடிஞ்சிட்டும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் உங்களுக்கு நல்ல காலகட்டமாக நிச்சயமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. ஒரு சில தாய்மார்கள் வந்து ரொம்பவே மனக்கவலையோடு இருக்கீங்க. சரி, எங்களுக்கு திருமணம் ஆயிட்டு ஒரு சில வருடங்கள் ஆயிடுச்சுங்க, இன்னும் கூட எங்களுக்கு வந்து பிள்ளைகள் வரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நினைக்கின்ற தாய்மார்கள் வந்து நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, உங்களால் முடியும் அப்படின்னா ஒரு தடவை உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதற்கப்புறமா வந்து நீங்கள் பிள்ளைகள் வரத்துக்காக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா 100க்கு 100% நீங்கள் எதிர்பார்க்கின்றோன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி பிள்ளைகள் வரும் வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் கிடைப்பதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் 140 நாட்களுமே மிக சிறந்த நல்ல நாட்களாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் தாய்மார்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பலன்களானது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவான கணிப்பான பலன்கள் மட்டும்தாங்க. ஏன்னா இப்போ தனுசு ராசியில் 100 நண்பர்கள் இருக்கீங்க அப்படின்னா 100 பேருக்குமே நம்மளால் பதிவு போட முடியாது இல்லைங்களா? அதனால் நீங்கள் இப்போது என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு தடவை உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணணும். இப்போ நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு என்ன தசை நடக்குது, என்ன புக்தி நடக்குது, மற்றும் உங்களுக்கு உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் குரு பகவான் எந்த இடத்துல அமர்ந்திருக்காரு மற்றும் சனீஸ்வரர் எந்த இடத்துல அமர்ந்திருக்காரு, அவங்களுடைய பார்வையோட பலம் என்ன, இது எல்லாமே செக் பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து இந்த 140 நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம் உங்களுக்கு ரொம்பவே சாத்தியமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இப்போது நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். தனுசு ராசி நெஞ்சங்களே. Thank you.